Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தை ஆடி மாதம் குரோதி வருஷத்தை சொல்கிறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோச்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக என்னென்ன பலன் அப்படின்றதையும் கடைசியாக பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ஆடி மாதத்தில் திருமணங்கள் வைபவங்கள் எதுவும் நடக்கிறதில்லை. அதே மாதிரி மார்கழி மாதத்துலேயும் நடக்கிறதில்லை. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதத்தில் கோச்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் பார்த்தோம்னா ரிஷபராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, கடகராசியில் சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று கிரகங்கள், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார். அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறோம். இது இந்த மாதத்தினுடைய கோல்சாரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி, குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தவிர ஹயக்ரீவ ஹயக்ரீவர் உதித்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, கல்விக்கு எல்லாம் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியது, சரஸ்வதிக்கே குருநாதர்னு சொல்லக்கூடியவரும், படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் எல்லாமே வந்து இந்த ஹயக்ரீவ சோஸ்திரத்தை சொல்கிறதும் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக அவருடைய கல்வி ஞானம் நல்லபடியாக இருக்கும். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதிகள் சுவாமிகளுடைய ஜெயந்தி வருது. அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆறு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷங்கள். பொதுவாகவே வாஸ்து நாள், வாஸ்து கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வரும். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரும். நார்மலாக ஒரு ஆடி மாதத்தில் ஒரு நாள் வரும். இது வந்து வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்தவித தோஷமும் இல்லாத காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், அடிக அதாவது மனைகோல் விடலாம், அதை தவிர வந்து அடித்தளம் பண்ணலாம், அதை தவிர க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறது, புதுசாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இது பண்ணுறது பண்ணலாம். இது வந்து அஞ்சு வகையாக இந்த ஒன்றரை மணி நேரத்தை பிரிக்கிறோம். பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வாஸ்து புருஷன் கண் திறக்கிறதும், அவர் காலை கடன் முடிக்கிறதும் ஒரு ஒரு இதுவும், அதற்கு பிறகு வந்து அவர் நீராட போகிறதும், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்கிறதும், அதற்கு பிறகு வந்து அவர் சாப்பிட்றதும், தாம்பூலம் தரிக்கிறதுன்னு அஞ்சு வகையாக பிரிக்கிறோம். இதில் சாப்பிட்ற நேரமும் தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமான முப்பத்தி ஆறு நிமிஷம், கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து மிகவும் ஏற்றம். அந்த காலகட்டத்தில் போடக்கூடிய வாஸ்து பூஜை, அதாவது எந்த ஒரு வீட்டுக்கு வந்து அடிக்கால் போடுறது, அதெல்லாம் வந்து மனை பூஜை போடுறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதம் முப்பத்தி ஓரு நாளுமே விசேஷம்தான். ஆடி பூரம் ஆண்டாள் உதித்த தினம், அதை தவிர ஆடி தபசு வருது. அதை தவிர ஆடி சுவாதி கருட பகவான் உதித்த தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாதத்தில் இருபத்தி ஒம்பது ஏழு அன்னைக்கு ஆடி கிருத்திகை, முருகனுக்கு ஏற்ற தினம். பால் குடம் எடுத்துன்னு போகிறது அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஆடி கிருத்திகையிலேருந்து ஆறு மாதம் தை மாதம் வரலும் வந்து விரதம் இருந்து எல்லா விதமான தோஷங்களும் மற்று, அதை தவிர வந்து குழந்தை பாக்கியத்திற்கு விரத விரதம் இருக்கிறதும், கடன் எதிரிகள் துன்பங்களிலிருந்து விலகி விலகிக்கிறதுக்கும் முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஆடி பெருக்கு, பதினெட்டாம் ஆடி பதினெட்டாம் தேதி ஆடி பெருக்குன்னு சொல்கிறோம். ஆடி பதினெட்டு முடிஞ்சதற்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து ஆடி மாதம் முடிஞ்சதாக கணக்கெடுத்து பொண்ணு பார்க்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து கல்யாணத்துக்கு ஜாதகம் மாற்றுறதெல்லாம் பண்ணுவாள். இந்த மாதம் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆடி பெருக்கு வருது. அதற்கு பிறகு நாலாம் தேதி அன்றைக்கி ஆடி அமாவாசை, தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடியது. அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசையும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய தை அமாவாசையும் மிகவும் விசேஷமானது. ஏன்னா பித்ருகளுக்கு அதாவது அவர்களுக்கு உண்டான க கிரமங்களை செய்யாமல் கர்மாக்களை செய்யாமல் இருப்பவர்கள் கண்டிப்பாக எல்லோருமே பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை அன்றைக்கி போய் செஞ்சுட்டு வரணும். ஆடி அமாவாசை அருகில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம் திருவள்ளூரில். இந்த மாதம் வந்து ஏழாம் தேதி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தாலேயானால் திரு ஆடிப்பூரம், திரு ஆடிப்பூரம்னு சொல்லக்கூடியது வந்து ஆண்டாள் வந்து உதித்த நாள். ஆண்டாளை பற்றி சொல்லணும் அப்படின்னா நாச்சியார் திருமொழியும் திருப்பாவை இந்த ரெண்டு விசேஷமான இதுவை கொடுத்துருக்காங்க. முப்பது நாள் மார்கழி மாதத்தில் சொல்லக்கூடிய எல்லா பாசுரங்களும் அவளுடையதே. மார்கழி மாதமே வந்து ஆண்டாளுக்கு உண்டானது. ஆண்டாள் ஆடி மாதத்தில் பிறந்து ஆடி பூரம்னு சொல்லி பெரிய ஏற்றத்தை கொடுத்துருக்கா. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆடி தபசு, அதாவது ஊசி முனையில் நின்று தவம் செய்து ஹரியும் ஹரனையும் ஒன்றாக பார்க்க வேண்டும்னு இருந்த கோலம் அது. அதனால் வந்து ஆடி தபசு பன்னெண்டு நாள் பெரிய விசேஷமாக நடக்கும். இது சங்கரன் கோவிலில் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த மாதத்தில் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது கடைசி நாள் பார்த்தாலேயானால் வரலட்சுமி விரதம், இதுவும் பெரிய ஏற்றமான காலகட்டம். இந்த மாதத்தில் எல்லாமே ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. ஆடி மாதம் பொதுவாகவே வீட்டினுடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணாமல் கோவில்கள் பொது காரியங்கள்லாம் பண்ணுறது ரொம்பவும் பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றதையும் சொல்லுவோம், என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார்.
இந்த மாதம் பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். எட்டாம் இடத்தில் மூன்று கிரகங்கள், ஆறாம் இடத்தின் அதிபதியும் எட்டாம் இடத்துல, ஆறு ஏழு இந்த ரெண்டு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி, உங்களுடைய ராசிக்கு ஒம்பது பத்து அதிபதிகள் பதினொன்றாம் அதிபதிகள் எல்லாமே வந்து எட்டாம் இடத்துல மறைந்த இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே ஆறாம் இடத்துல போய் மறைய ருணரோக சத்ருஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் பின்த பின்ன அதாவது பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அது ஒரு நல்ல ஏற்றம். எதிராளிகளை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஆறாம் இடத்துல தனிச்ச குரு இருக்கும் பொழுது எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் அதில் வந்து உங்களுக்கு அடிபட்டு போகும். பிரச்சனைகள் வந்து எதிராளி நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இப்போ வந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி, ப அதாவது உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பவர். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் உட்கார்றது நிச்சயமாகவே நல்ல ஒரு ஏற்றம். இதை தவிர பார்த்தாலேயானால் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் மொத்தமே பார்த்தோம்னா அதாவது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான ஆடி மாதம் குரோதி வருஷத்தில் ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துல போயிருக்கார். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைஞ்ச இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக திடீர் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ல ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் போய் ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்து, அதை தவிர ஏழாம் அதிபதியோடும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவா, சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் நினச்சிருக்கவே மாட்டீங்க, திடீர்னு வந்து அது ஒர்க் அவுட் ஆகி அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணவாளுக்கெல்லாம் வந்து மல்டிபிள் ஃபோல்ஸில் வந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய அதாவது சூரிய பகவான் ஒம்போதுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவானும் பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் இடத்தை சனி பகவானும் பார்க்குறார். அதனால் சனி பகவானுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த அளவு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காது. ஏன்னா நாலாம் இடத்துல ராகு பகவானும் ஒன்பதாம் அதிபதியும் வந்து மறைஞ்சு போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம் கொஞ்சம் செட்பேக்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், புதிய தொழில் அமையும். தொழிலில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கும். அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாலெட்ஜ் பேஸ்டு தொழிலாக இருக்கும். இந்த பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்காரர்கள் டீச்சிங் ப்ரொஃபஷன், ப்ரொஃபஸர்ஸு, அதை தவிர வந்து மற்றவர்களுக்கு குரு தொழில்னு சொல்லக்கூடிய சொல்லிக் கொடுக்கக்கூடிய தொழில், இதிலெல்லாம் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த தங்கம் வியாபாரம் பண்ணுறவங்க, நகாசு வேலை செய்பவர்கள், அதை தவிர வந்து இந்த பேங்கிங் செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் வந்து இந்த கடன் செக்ஷனில், அதாவது லோன் கொடுக்குற செக்ஷனில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தங்க நகை கடன் விற்கிறவாளுக்கும் சரி, தனியாக கடன் விற்கிறவாளுக்கும் சரி, பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். ஏன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் சிறு சிறு தொல்லை இருந்தாலும் அதன் மூலியமாக வெற்றி வாய்ப்பை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. எதனால் அப்படின்னா சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அப்படின்றதுனால சந்திராஷ்டம நாட்கள் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த சந்திராஷ்டம நாட்கள் வந்து ஆகஸ்ட் மூணு நாலு அஞ்சு இந்த மூன்று நாட்கள் வர்றதுனால சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம், தேவையில்லாமல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, வாக்கு கொடுக்காதீங்க. அதனால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய திருவேற்காடு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அம்மன் கோவிலுக்கு, கருமாரி அம்மன் கோவில் போய் போய் சேவிச்சுட்டு வாங்க. அதை தவிர உங்களுடைய இது அதாவது இந்த முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஆடி கிருத்திகைக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் நிச்சயமாக வரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.